வணக்கம் என் அன்பு நேயர்களே, நான் உங்கள் சிதம்பரம் Yuvaraja பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கட்டாயமா நீங்க நல்லா தான் இருக்க போறீங்க. ஏன்னா நீங்க எல்லாரும் எதிர்பார்த்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் குரு பெயர்ச்சி வந்துருச்சுங்க. முக்கியமா பார்த்தாக்கா யாருக்காவது திருமணம் நடக்கணும், குழந்தை பிறக்கணும், தொழில் வளர்ச்சி அடையணும், திடீர் அதிர்ஷ்டம் வேணும், நல்ல வேலை கிடைக்கணும், இந்த மாதிரியான பாக்கியங்களுக்கு அதிர்ஷ்டங்களுக்கு குரு பகவானுடைய பார்வை வேணும். அப்பேற்பட்ட பார்வை இந்த காலகட்டத்துல உங்களுடைய ராசிக்கு இருக்கா அப்படின்றத நம்ம டீடைலா பார்ப்போம். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஒளிமயமான எதிர்காலத்தை வழங்க போகுது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இதுவரைக்கும் உங்களுடைய ராசியிலேயே ஜென்ம ராசியிலேயே இருந்த குரு பகவான் தற்பொழுது இரண்டாம் இடமான மிதுன ராசிக்கு போறாருங்க. எப்பயுமே குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இருக்கும் இடம் பாழ், பார்க்கும் இடம் புண்ணியம், குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அதனுடைய அடிப்படையில அவர் உங்களுடைய ராசியிலேயே இருந்ததால, கூடவே Sani பகவானும் உங்களுக்கு சப்போர்ட்டே இல்லாத சூழ்நிலையில இருந்ததால உங்களுடைய வாழ்க்கையில கடந்த அஞ்சு வருஷமா எந்த ஒரு நல்ல விஷயமும் நடக்கல அப்படின்னு சொல்லலாம். இன்னும் சொல்ல போனாக்கா ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்தே நிறைய பேருக்கு நிறைய ஃபெயிலியரை சந்திச்சிருக்காங்க. எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும் உழைத்தாலும் பெரிய அளவுல லாபம் கிடைக்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களை விட குறைந்த மதிப்பெண் எடுத்தவர்கள், திறமை கொஞ்சம் கம்மியா இருக்கிறவங்க, கஷ்டப்பட்டு வேலை செய்யாதவங்க எல்லாம் பெரிய அளவுல வளர்ந்திருக்கிறாங்க, வசதி வாய்ப்போட இருக்கிறாங்க. ஆனா இந்த ரிஷபராசிக்காரர்கள்ல நிறைய பேருக்கு அந்த மாதிரி ஒரு அதிர்ஷ்டம், ஒரு லக்கு கிடைக்கல, சந்தோஷமாவே இல்ல அப்படின்னு நிறைய பேர் நம்ம கிட்ட சொல்லியிருக்கீங்க. ஒரு சிலருக்கு உடல் உபாதைகள்லாம் வந்திருக்கு, கணவன் மனைவியிடையே பிரச்சனை, காதல்ல பிரச்சனை, வேலை செய்யற இடத்துல பிரச்சனை, செய்யற தொழில்ல பிரச்சனை, நிறைய பேர் நஷ்டத்தை அனுபவிச்சிருக்கீங்க. நிறைய பேர் செய்யற தொழிலை விட்டுட்டு வேலைக்கு போலாமான்னு சொல்லிட்டு கை கட்டி இன்னொரு இடத்துல வேலைக்கு போயிருக்கீங்க. என்னதான் கல்யாணமே பண்ணாலும் அதுலயும் உங்களுக்கு பிரச்சனை, மாமனார் மாமியார் கிட்ட பிரச்சனை, நண்பர்கள் கிட்ட பிரச்சனை, யாரை நம்புறதுனே தெரியல. நம்பி சொன்ன விஷயத்தால மிகப்பெரிய ஒரு துரோகத்தை நீங்க சந்திச்சிருப்பீங்க. அதனால யாரையுமே இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நம்புறதுக்கு கொஞ்சம் தயக்கமா தான் இருக்கும். ஆனா இப்போ குரு பகவான் அவரது விசேஷ பார்வைகளான ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்றாம் பார்வைகள் உங்களுடைய ராசிக்கு முறையே ஆறு, எட்டு, பத்து மற்றும் பன்னிரெண்டாம் இடங்கள்ல பதியுதுங்க. ஆறாம் இடம் என்பது ருணம், ரோகம், சத்ரு அப்படின்னு கூறக்கூடிய நோய்கள், எதிரிகள், கடன் தானம். இந்த இடத்தை குரு பகவான் பாக்குறதால இதுக்கு முன்னாடி நீங்க கொஞ்சம் சோர்வா இருந்திருக்கீங்க, உடல்நலம் சரியில்லாம இருந்திருக்கீங்க, எதிரிகளால பிரச்சனைகள் நிறைய இருந்திருக்கு, வேலை செய்யற இடத்துல ஏகப்பட்ட பிரச்சனையை அனுபவிச்சிருக்கீங்க, செய்யற தொழில்ல போட்டிக்கு போட்டியா பிசினஸ் பண்ண வந்தவங்களால உங்களுடைய தொழில் கொஞ்சம் டவுன் ஆயிருக்கலாம், கடன் தொல்லை அதிகமா இருந்திருக்கலாம், கடன் கழுத்தை நெரிச்சிருக்கலாம், என்னடா வாழ்க்கை இது அப்படின்னு நீங்க நொந்துக்கிற அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை இருந்திருக்கும். அந்த இடத்தை இப்போ குரு பகவான் பாக்குறதால அது எல்லாமே உங்களுக்கு கிளியர் ஆக போகுது அப்படின்னு சொல்லலாம்.
இந்த குரு பெயர்ச்சி உங்களுடைய ஆயுளை அதிகரிக்கும் குரு பெயர்ச்சியா இருக்கும். குரு பகவான் பத்தாவது இடத்தை பாக்குறதால அந்த பத்தாவது இடம் கர்மா மற்றும் தொழில் ஸ்தானம் அப்படின்னு சொல்றதால உங்களுடைய தொழில்ல அபரிவிதமான லாபத்தை நீங்க புடிச்சு இழுக்க போறீங்க. வேலை செய்யற இடத்துல எல்லாருக்கிட்டையுமே நல்ல பெயர் வாங்க போறீங்க, நல்லா வேலை செய்ய போறீங்க, சுறுசுறுப்பா இருக்க போறீங்க. உங்களுடைய வேலைகளை அன்னன்னைக்கு அப்பப்பவே டக்கு டக்குன்னு முடிச்சு தூக்கி கடாசிட்டு அடுத்த வேலை என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வேலைகளை தரமா குறிப்பிட்ட நேரத்துல செஞ்சு நல்ல பெயர் புகழ் பெறுவீங்க. அதனாலேயே உங்களுடைய உயர் அதிகாரிகள் கிட்ட கொஞ்சம் நெருக்கமா இருக்கிறதுக்கு, நல்ல பெயர் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதன் மூலமா உங்களுக்கு ப்ரொமோஷன், இன்கிரிமெண்ட் கிடைக்கவும் வாய்ப்புகள் நிறைய இருக்கு. கட்டாயமா இந்த வருடம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரு பெயர்ச்சி இருக்கும் பன்னிரண்டு ராசிக்காரர்கள்ல ரிஷப ராசிக்காரர்களுக்கு அட்டகாசமான பலன்கள் அளிக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். எல்லாமே நல்லா இருக்கு. கூடவே உங்களுடைய வார்த்தைகள்ல நிதானத்தை கடைபிடிங்க. யார்கிட்டயாவது பேசும் பொழுது கொஞ்சம் யோசிச்சு பேசுங்க. இல்லைன்னா உறவுகள் முறியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நண்பர்களே பகைவர்களாக மாறவும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால பேசுற வார்த்தைகள்ல மட்டும் கொஞ்சம் நிதானமா இருந்தீங்க அப்படின்னாலே எல்லாமே சிறப்பா இருக்கும். கூடவே உங்களுடைய உடல் நலன்ல கொஞ்சம் அக்கறையை எடுத்துக்கோங்க. வேலை செய்யற இடத்துல நிறைய பேர் நம்ம கிட்ட இந்த ரிஷபராசில இருந்து பேசியிருக்கிறாங்க. ஜி, நான் வந்து கஷ்டப்பட்டு தான் வேலை செய்யறேன், அது என்னவோ தெரியல, நான் மாசத்துக்கு இருபத்தி ஒன்பது நாள் நல்லா வேலை செஞ்சு ஒரே ஒரு நாள் ஏதாவது கோவப்பட்டு பேசிடுறேன், ஏதாவது தப்பு பண்ணிடுறேன் அப்படின்னாக்கா நான் பண்ண உழைப்புகள் எதையுமே பேசுறது கிடையாது. நான் பண்ண தப்ப மட்டுமே பேசி பேசி சுட்டி காட்டி சுட்டி காட்டி என்ன குத்தி காட்டி என்ன வளர விடாம அப்படியே தலையில கொட்டி அதே இடத்துல இருக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. மாற்றம் இருக்குமா, முன்னேற்றம் இருக்குமா, இல்ல வேலையை விட்டு வேற ஏதாவது வேலைக்கு போலாமா, தொழில் செய்யலாமா அப்படின்னு நிறைய பேர் நம்ம கிட்ட கேட்டிருக்கீங்க. அந்த பிரச்சனைகள் எல்லாம் இந்த காலகட்டத்துல விலகுங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுடைய வேலையில தொழில்ல முழு போக்கஸ்டா இருப்பீங்க. உங்களுடைய எதிரிகளும் உங்களுக்கு நண்பர்களாக மாறும் காலகட்டமா இது இருக்கும். இந்த காலகட்டத்துல நீங்க என்ன செய்றீங்களோ, எவ்வளவு உழைக்கிறீங்களோ, நீங்கள் சிந்துற வியர்வைக்கு ஒரு துளி கூட வீணாகாம பலனை குரு பகவானே அள்ளி உங்களுடைய கையில கொடுத்துருவாரு. அதுல எந்த மாற்றமும் இல்ல. எந்த வேலை செய்யறதா இருந்தாலும் சரி பக்காவா பிளான் பண்ணி ஆன் டைம்ல அதை முடிக்கிறதுக்கு தயாரா இருங்க. உங்களுடைய பொறுப்புகளை பற்றியும், இவ்வளவு கஷ்டமா இருக்கு என்னுடைய வேலை, எப்படி பண்றேன்னு தெரியுமா, எப்பா என்னால முடியவே இல்லை, ஏன்னு தெரியல, என்னுடைய மேனேஜர்ஸ் என்னுடைய ஓனர் எனக்கு நிறைய வேலையை கொடுத்துடுறாங்க, வேணே போட்டு செய்யறாங்க அப்படின்ற மாதிரி சுமைகளை பத்தி யார்கிட்டயுமே பேசாதீங்க. யார் எந்த நேரத்துல முதுகுல குத்துவானே தெரியாது. அதை பத்தி நீங்க நிறைய அனுபவிச்சும் இருப்பீங்க. இந்த காலகட்டத்துல இடம் மாற்றம், பதவி மாற்றம் வருது அப்படின்னாக்கா அதை தவிர்க்காம அக்செப்ட் பண்ணிக்கோங்க, ஏத்துக்குங்க. அது எல்லாமே உங்களுக்கு நல்லதா அமையும். உயர் அதிகாரிகளிடம் வாக்குவாதம் பண்ணாதீங்க, ஆர்கியூ பண்ணாதீங்க. எதுக்குமே ஹீட்டட் ஆர்கியூமெண்டா இருக்கு அப்படின்னாக்கா அதுல இருந்து விலகி வந்துருங்க. புறம் பேசுறவங்க, பின்னாடி பேசுறவங்க, அவங்க கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. அந்த மாதிரி ஆள்கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளி இருங்க. உங்களை பத்தி ஏதாவது பேசுறாங்களா, ஏய் என்ன என்ன பத்தி நீ பேசுறியா அப்படின்லாம் கேட்காம யாராவது ஏதாவது பேசிட்டு போட்டோம் இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டு நீங்க பாட்டு போயிட்டே இருங்க. உங்களுடைய குறிக்கோளை நோக்கி வெற்றி ஆட்டோமேட்டிக்கா உங்களை துரத்தி வந்துகிட்டே இருக்கும்.
உங்களுடைய வீட்டுல குடும்பத்துல சந்தோஷமான சூழ்நிலை உருவாகும் அப்படின்னு சொல்லலாம். உறவுகளிடையே இருந்து வந்த மனக்கசப்புகள் இந்த காலகட்டத்துல காணாம போகுங்க. நிறைய பேர் நம்ம கிட்ட சொன்னதுல, குருஜி இந்த மாதிரி எங்க வீட்டுல சுபகாரியங்கள் நடந்தே பல வருஷங்கள் ஆயிடுச்சு, திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், குழந்தைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், எதுவுமே சரிவர நடக்கவே மாட்டேங்குது, வீட்டுல சந்தோஷமா இருந்தே ரொம்ப நாளாச்சு, என்னைக்கு நாங்க சந்தோஷமா இருந்தனே தெரியல, சிரிப்பு சத்தமே வீட்டுல கேட்கறது இல்ல அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. இந்த காலகட்டம் உங்களுடைய இல்லத்துல சுபகாரியம் நடக்கிறதுக்கு தடையாக இருந்த அனைத்து முட்டுக்கட்டைகளையும் குல தெய்வமே அடிச்சு நொறுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால இந்த காலகட்டத்துல குல தெய்வ வழிபாடு உங்களுக்கு ரொம்ப முக்கியங்க. குரு பெயர்ச்சி முடிஞ்சு ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரத்துக்குள்ள முடிஞ்ச வரைக்கும் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உங்களுடைய rasi அதிபதி சுக்கிர பகவான்ங்க. அவர் யாருன்னா அசுரர்களின் குரு. நிறைய ரிஷப ராசிக்காரங்க கோயிலுக்கு போறத, ரெகுலரா கோயிலுக்கு போறத அவாய்ட் பண்ணுவாங்க. எப்பயாவது தேவைப்பட்ட மட்டும் போவாங்க. இனிமே வாரத்துக்கு ஒரு முறை உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்க ஏதாவது ஒரு கோயிலுக்கு போங்க. ஒரு முப்பத்தி ஆறு நிமிஷம் அங்க உட்கார்ந்து இருங்க. அந்த கோயில் கொஞ்சம் பழைய கோயிலா இருக்கு அப்படின்னாக்கா கட்டாயமா அந்த இடத்துல காஸ்மிக் எனர்ஜி அதிகமாவே இருக்கும். நான் ஏற்கனவே நிறைய வீடியோல சொல்லியிருப்பேன், எந்த கோயிலா இருந்தாலும் சரி, சர்ச்சா இருந்தாலும் சரி, தர்காவா இருந்தாலும் சரி, நம்மளுடைய ஹிந்து கோயிலா இருந்தாலும் சரி, அந்த கோபுரம் பாத்தீங்க அப்படின்னாக்கா செல்போன் டவர் போல மேலிருந்து கீழாக கூர்மையா தான் இருக்கும். ஏன்னா உள்ள வர பக்தர்களுக்கு மேல இருக்கிற அந்த காஸ்மிக் எனர்ஜியை இழுத்து உள்ள கொடுத்து உங்களுக்கு ஒரு சந்தோஷமான சூழ்நிலையை ஏற்படுத்துறதுக்கும், உங்களுடைய மனசுல இருக்க அழுக்குகளையும் தேவையற்ற எண்ணங்களையும் துரத்துறதுக்கும், தேவையான எனர்ஜியை உங்களுக்கு கொடுக்கறதுக்கும் தான் இந்த மாதிரி வடிவமைச்சிருக்கிறாங்க. இதுக்கு பின்னாடியே மிகப்பெரிய அறிவியல் இருக்கு. அதனால வாரம் ஒரு முறை ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு வாங்க, அங்க உட்காந்துருங்க. கணவன் மனைவியா நீங்க போனீங்க அப்படின்னா இன்னும் விசேஷம். அங்க போய் உட்காந்துக்கிட்டு உங்களுக்கு தேவையான விஷயத்தை நீங்க பேசலாம். மனம் விட்டு பேசுங்க. மனசை விட்டு நீங்க பேசுனீங்க அப்படின்னாலே இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே தவிடு பொடியாகுங்க, தவிடு பொடியாகும். இவங்க ரெண்டு பேரும் தான் பயங்கரமான கணவன் மனைவியா இருக்கிறாங்களே, ஒரு லவ்வபிளா அப்படியே ரொமான்டிக்கா இருக்கிறாங்களேன்னு மத்தவங்களா கண்ணு வைக்கிற அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை மாறுங்க. சீரியஸா சொல்றேன், நிறைய ரிஷபராசிக்காரங்க கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனை, எதை தொட்டாலும் குத்தம்னு சொல்றாங்க, என்ன பண்றதுனே தெரியல, யாருமே என் மேல பாசமா இருக்கிறது இல்லைன்னு நிறைய பேர் நம்ம கிட்ட சொல்லியிருக்கீங்க. பேசுங்க, பேசுனா முடியாத விஷயம் எதுவுமே இல்ல. செய்யற சின்ன சின்ன தவறுகளை மன்னிச்சீங்க அப்படின்னாலே பரஸ்பர அன்பு, அந்த லவ் இருக்கும். கோபத்துல பேசுற வார்த்தைகள்லாம் அர்த்தத்தை கண்டுபிடிக்காம இருந்தீங்கனாலே போதும். ஏன்னா நீங்க சந்தோஷமா இருக்கும் போதுதான் சுக்கிர பகவானும் உங்க வீட்டுல வேலை செய்வாரு. அவர் தேவையான செல்வ செழிப்பை உங்களுக்கு கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். அதனால இன்னையில இருந்து இப்போத்துல இருந்து ரிஷபராசிக்காரங்க சண்டை போடுறதா இருந்தா சத்தம் போடாத சண்டையா வீட்டுல போட்டுக்குங்க. நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல பழைய வண்டியை மாத்திட்டு புதுசா வண்டி வாங்குவாங்க. நானே பார்த்திருக்கேன், நேரா வரவங்க எல்லாம் டூ வீலரா இருந்தாலும் சரி, ஃபோர் வீலரா இருந்தாலும் சரி, பழைய வண்டி எடுத்துட்டு வருவாங்க இந்த ரிஷபராசிக்காரர்கள். காரணம் என்ன அப்படின்னா, இவங்களுக்கு அந்த விஷயத்தை மாத்துறதே பிடிக்காம இருக்கு. அப்படியே யூஸ்ட் ஆயிடுவாங்க, பழசியே அப்படியே ரிப்பேர் பண்ணி ரிப்பேர் பண்ணி ஓட்டுவாங்க. இந்த காலகட்டத்துல குரு பகவான் ஜென்மத்தில இருந்து இரண்டாவது இடத்துக்கு போகும் பொழுது புதிய வண்டி வாகனங்களை வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். உண்மையாலுமே சொல்ல போனாக்க இந்த ரிஷபராசிக்காரங்க வெச்சா குடுமையை அடிச்சா மொட்டை அப்படின்ற மாதிரி செலவு பண்ணோம் அப்படின்னாக்க நிறைய செலவு பண்ணுவாங்க. இல்ல அப்படின்னாக்கா மொத்தமா புடிச்சு இறுக்கி வைப்பாங்க. நிறைய ரிஷபராசிக்காரங்க சொல்லுவாங்க, மகாலட்சுமியை இறுக்கி புடிச்சாதான் நம்ம வீட்டுல நிலைச்சு நிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
இந்த காலகட்டத்துல தேவையான செலவுகளை கட்டாயம் செய்வீங்க. வண்டி வாகனம் வாங்குறதுக்கு இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. நிறைய பேரு இடம், மனை, நிலம் வாங்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. எலி வலையா இருந்தாலும் தனி வலையா இருக்கணும். நம்மளுக்குன்னு சொல்லிட்டு ஒரு வீடு இருக்கணும். பாரு, வாடகை வீட்டுல இருக்கும்போது பாரு, நம்ம ஒரு ஆணியை அடிச்சோம் அப்படின்னாலே உடனே ஹவுஸ் ஓனர் வந்து கேக்குறாங்க, என்னப்பா என்ன சத்தம், என்ன அடிக்கிறீங்க, ஏதாவது உடைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு நிறைய பேர் நம்ம கிட்ட சொல்லியிருக்காங்க. அந்த நிலைகள்லாம் மாறுங்க. புதுசா நீங்க வீடு வாங்குவீங்க, இடம் வாங்குவீங்க, வீடு கட்டுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு இந்த காலகட்டத்துல. அட்லீஸ்ட் இந்த ஒரு வருஷத்துல அதுக்கான அஸ்திவாரத்தை நீங்க போட்டே தருவீங்க. அதுக்கான பேச்சை நீங்க ஆரம்பிச்சே தீருவீங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. பேச ஆரம்பிச்சாலே நடக்க ஆரம்பிக்குங்க. கடந்த சில வருடங்களாக இந்த ராசியில இருக்கிற கணவன் மனைவிகள் இல்லறத்துல சந்தோஷமா இல்ல, சுகமா இல்ல அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இந்த காலகட்டம் குரு பகவான் இரண்டாவது இடத்துக்கு போகும் பொழுது பரஸ்பரம் சந்தோஷம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பாக வாய்ப்புகள் இருக்கு. ஏதாவது முதலீடு செய்ய போறீங்க அப்படின்னா கொஞ்சம் யோசிச்சு செய்யுங்க. எந்த வேலையா இருந்தாலும் சரி, நிதானமே நிலையான ஏற்றம் தரும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அனுபவசாலிகள் சொல்லும் கருத்துக்களை அவசியம் கேளுங்க. கவர்மெண்ட் வேலையில இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு கட்டாயம் கிடைக்கும். உங்களுடைய பதவியிலையும் முன்னேற்றம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, கவர்மெண்ட் வேலைக்காக நீங்க நிறைய டைம் எக்ஸாம் எழுதிருக்கீங்க, இப்ப எழுத போறீங்க அப்படின்னாலும் வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு பக்காவா ப்ரிப்பேர் பண்ணுங்க, வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குங்க. என்ன ஒண்ணு, நீங்களா பஞ்சுவாலிட்டிய சில நேரம் சாரி பல நேரம் நீங்க ஃபாலோ பண்ண மாட்டீங்க. யாராவது உங்ககிட்ட கேட்டாலே உங்களுக்கு எரிச்சல் வரும். இனிமே எந்த விஷயத்திலையும் நிதானமும் நேர்மையும் நேரம் தவறாமையும் இருக்கிறது ரொம்ப முக்கியம். அது உங்களை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்லும் அப்படின்னு சொல்லலாம். எதிர்பாலினத்தவரிடம், கணவனா பெண்களாக இருந்தால் ஆண்களிடமும், ஆண்களாக இருந்தால் பெண்களிடமும் ஒரு பவுண்டரியை போட்டுக்கோங்க. ஒரு எல்லையை வகுத்து பழகுங்க. ஒரு லிமிட்டை மெயின்டைன் பண்ணுங்க. இல்லைன்னா அவங்களால உங்களுக்கு கெட்ட பெயர் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. சினிமா, மியூசிக், நாடகம், கலைத்துறையினர், கம்ப்யூட்டர் டிசைன் செய்யறவங்க, டிசைனர்ஸ், கணிப்பொறி தொழில் செய்யறவங்க, வேலை செய்யறவங்க, கட்டிட தொழில் செய்யறவங்க, ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றவங்க, பணத்தை வச்சு பணத்தை சம்பாதிப்பவங்க, உணவு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க, விவசாயிகள், மீனவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் நல்லா இருக்குங்க. மெடிக்கல் துறையில இருக்கிறவங்களுக்கும் அபாரமான காலகட்டமா இந்த குரு பெயர்ச்சி அமையும். வாய்ப்புகள் தேடி வரும் பொழுது உங்களுடைய வார்த்தைகள்ல நிதானம் முக்கியம். படிக்கும் மாணவர்கள் தம்முடைய சோம்பல் தனத்தை தவிர்த்து படிச்சாங்க அப்படின்னாக்கா, படிச்சதை ஒரு முறைக்கு இரண்டு முறை எழுதி பார்த்தாங்க அப்படின்னாக்கா இவங்க நிறைய மார்க் மதிப்பெண்கள் வாங்குவதை யாராலையுமே தடுக்க முடியாதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இவர்களுக்கு ஞாபக சக்தி திறன் அதிகமாவே இருக்கும். பொதுவா அந்த ரிஷபராசிக்காரங்களாம் ஞாபக சக்தி அதிகமாவே தான் இருப்பாங்க. நிறைய பேருக்கு போன ஜென்மத்துல நடந்த விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்துல ஞாபகத்துக்கு வரும். ஒரு இடத்துக்கு போகும்போது, ஒரு செயலை பார்க்கும்பொழுது, செய்யும் பொழுது ஏற்கனவே செஞ்ச மாதிரி, ஏற்கனவே போன மாதிரி உங்களுக்கு ஒரு ஞாபகம் வரும். அந்த அளவுக்கு ஞாபக சக்தி திறன் வாய்ந்தவங்க தான். படிக்கும் பொழுது மட்டும் கொஞ்சம் அசால்ட்டா இருக்கிறதால, கேர்லெஸ்ஸா இருக்கிறதால படிச்சது ஞாபகத்துல இருக்கிறது இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இது ஆராய்ச்சியிலையும் நிரூபிக்கப்பட்டிருக்கு. பணப்புழக்கம் அதிகமா இருக்குங்க. பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. நிறைய பேர் உங்ககிட்ட பாசமா இருப்பாங்க. இந்த காலகட்டத்துல பாசத்தை நீங்க கொடுத்தீங்க அப்படின்னாக்கா பாசம் கட்டாயம் திரும்பி கிடைக்கும். இதுக்கு முன்னாடிலாம் நீங்க பாசமா இருந்தாலும் நிறைய பேர் உங்களை ஏமாத்திருக்கலாம். ஆனா இப்போ அப்படி இருக்காது.
எல்லாமே நல்லா இருக்கு. உடல் நலத்துல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரொம்ப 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 கவனமா இருங்க. நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், மசில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கை கால் மூட்டு வலி, கழுத்து வலி, பேக் பெயின் இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலருக்கு சாப்பிட்ட உணவு செரிக்கிறதுல செரிக்கிறதுல செரிமானத்துல கோளாறுகள் ஏற்படலாம். வயிறு உப்புசம், வாயு பிரச்சனைகள் ஏற்படலாம். அதனால சாப்பிடும் உணவுல கொஞ்சம் கவனமா இருங்க. அதை முறைப்படுத்துங்க. வண்டியில போகும் பொழுது இந்த ஸ்டண்ட் எல்லாம் செய்யாம, வித்தைகள் எல்லாம் காட்டாம நீங்கள் செல்ல போற இலக்கை மட்டும் பார்த்து வண்டியை ஓட்டுங்க. எப்பயுமே மகாலட்சுமி வழிபாடு உங்களுக்கு மங்களத்தை சேர்க்கும் அப்படின்னு சொல்லலாம். முடிஞ்ச வரைக்கும் வெள்ளிக்கிழமைகள்ல நான்வெஜ் சாப்பிடுறத அவாய்ட் பண்ணுங்க. கோயிலுக்கு போங்க. இந்த காலகட்டத்துல கருப்பு நிற ஆடைகளை அணிவதை முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்க. அதுக்காக உங்களுடைய வேலை யூனிஃபார்ம், ஸ்கூல் யூனிஃபார்ம்லாம் பிளாக் தான் இருக்கு, கருப்பு தான் இருக்குன்னா அதை மாத்த முடியாது. செய்யும் தொழில் தான் முதல்ல தெய்வம், அப்புறம் தான் மத்த எல்லாமே. சரிங்களா? சுகபோக காரகன் ஆடம்பரத்தின் அதிபதியான ராகு பகவான இன்னும் ஆக்டிவேட் செய்யும். உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை வாரி வழங்கும் அப்படின்னு சொல்லலாம். இதுவரைக்கும் பார்க்காத ஒரு ஆளா நீங்களே உங்களை பாப்பீங்க. கேட்காத பல சுப செய்திகள் நீங்க கேட்க ஆரம்பிப்பீங்க. இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்த பயம் நீங்கி தைரியம் அதிகரிக்கும். இருந்த பயம் எல்லாத்தையும் தூக்கி தூர போடுங்க. தைரியமா நீங்க என்ன நினைச்சீங்களோ அதை செய்ய ஆரம்பிங்க, சாதிக்க ஆரம்பிங்க, நல்ல விஷயத்தை செய்ய ஆரம்பிங்க. இதுவரைக்கும் நீங்க கடவுள்கிட்ட நிறைய விஷயத்தை கேட்டிருப்பீங்க. இது வேணும், அது வேணும், பணம் வேணும், புகழ் வேணும், காதல் வேணும், சிறந்த மனைவி வேணும், குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போதெல்லாம் கம்முன்னு இருந்த கடவுள் இப்போ அவரே உங்களுக்கு காட்சி தருவாருங்க. நீங்க கடவுளையே பார்க்கலாம் மனிதர்களின் உருவத்துல. நீங்கள் நினைச்ச வரத்தை கொடுப்பதற்காக அந்த தெய்வமே இறங்கி உங்க வீட்டுக்கு வந்து சேரும். திருமணம் ஆகாதவர்களுக்கு சூப்பரா திருமணம் நடக்குங்க. எதிர்பார்க்காத அளவுக்கு திருமணம் நடக்கும். எதிர்பார்க்காத வரன்கள் எல்லாம் உங்ககிட்ட வந்து சேரும். ஏடா இது, இவங்க நம்மளோட நம்ம குடும்பத்தை விட கொஞ்சம் நல்லா வசதியா இருக்கிறாங்களே அப்படின்னு நீங்க நினைச்சு ஆச்சரியப்பட்டா கூட அந்த திருமணம் உங்களுக்கு முடியறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. திருமணமே நடக்காதுப்பா எனக்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நாற்பது வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு கூட இந்தா புடிச்சுக்கோ, உனக்கு கல்யாணம் வச்சுக்கோ அப்படின்னு சொல்ற அளவுக்கு திருமணம் நடக்கும். ரொம்ப வருஷமா திருமணம் ஆகியும் குழந்தையே இல்ல அப்படின்னு தவித்தவர்களுக்கு குருவுடைய சுப பார்வை குழந்தை பாக்கியத்தை வாரி வழங்குங்க. அழகான அறிவில் சிறந்த புத்தி கூர்மையான குழந்தை உங்களுக்கு பிறப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதுக்காக ட்ரை பண்ணி பாருங்க. மருத்துவ உதவி தேவைப்பட்டுச்சு அப்படின்னாக்கா மகப்பேறு மருத்துவரை பாருங்க. முக்கியமா உங்களுடைய குல தெய்வத்தை நல்லா வேண்டிக்கோங்க. அந்த குல தெய்வமே உங்களுக்கு வந்து பிறப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஏகப்பட்ட சொத்துக்களை வாங்கி குவிப்பீங்க. வீடு, நிலம், மனை, வண்டி, வாகனம், பொன் பொருள், ஆடை, ஆபரணம், தங்கம் விலை எவ்வளவுதான் ஏறிக்கிட்டே இருந்தாலும் நீங்க வாங்கி சேர்த்து வைப்பீங்க. அது உங்களுடைய எதிர்காலத்துக்கு உதவியா இருக்கும். ஏன்னா நீங்க ஒரு இடம் வாங்குனீங்க அப்படின்னா கூட டக்குன்ட்டு உங்களுக்கு லிக்விட் கேஷா கிடைக்கிறது கஷ்டம். இதே ஒரு தங்க நகையை நீங்க வாங்குறீங்க அப்படின்னாக்கா அதை எப்ப வேணாலும் நீங்க பணமா மாத்திக்கலாம். அது உங்களுக்கு உதவிகரமா இருக்கும். அப்பேற்பட்ட தங்கத்தை நீங்க இந்த காலகட்டத்துல வாங்குவீங்க, வாங்கியே தீருவீங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. முக்கியமா இந்த காலகட்டத்துல யாரெல்லாம் வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைச்சீங்களோ, வெளிநாட்டிலேயே இடம் மனை வாங்கணும்னு நினைச்சீங்களோ, வெளிநாட்டுல பெர்மனன்ட் ரெசிடென்சிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, வெளிநாட்டுல போயிட்டு பிசினஸ் செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கனாலும் சரி, இந்த காலகட்டத்துல அட்டகாசமா அற்புதமா இருக்குங்க. முக்கியமா இந்த காலகட்டத்துல மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையையே மாற்றும் அப்படின்னு சொல்லலாம். அது வேலை மாற்றமா இருக்கலாம், தொழில் மாற்றமா இருக்கலாம், படிப்பு மாற்றமா இருக்கலாம், இட மாற்றமா இருக்கலாம், ஊர் மாற்றமா இருக்கலாம். எந்த மாற்றம் கிடைக்குதோ அதை நீங்க அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அந்த மாற்றம் மூலமா நீங்க ஒரு உயர்ந்த இடத்தை அடைய போறீங்க அப்படின்னு சொல்லலாம். எல்லாமே நடக்குங்க, நல்லாவே நடக்கும். கூடவே கொஞ்சம் சோம்பேறித்தனமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை மட்டும் நீங்க அடிச்சு துரத்திட்டீங்க, நீங்களே உங்களை ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டீங்க, சுறுசுறுப்பா ஆயிட்டீங்க அப்படின்னாக்கா நான் சொன்ன எல்லாமே சாத்தியங்க, நடந்தே தீருங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. மற்றபடி நான் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க, போன் பண்ணுங்க, நேரா வந்து பாருங்க. கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டுன்னு தட்டுங்க. மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள். அவ்வளவுதாங்க. இந்த பயிற்சி செம தூளா தாங்க இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.